வணக்கம். இது ஸ்ரீ பாலாஜி கோ ஆர்எஸ் புரத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ நம்மகிட்ட வந்து நிறைய நண்பர்கள் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஃபோன் பண்ணி நம்ம வந்து ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிறோம், அந்த ருத்ராட்சம் அணிஞ்சிக்கிட்டு நம்ம வந்து மாமிசம் சாப்பிட்லாமா, இரவு படுக்கும்போது நம்ம ருத்ராட்சம் போட்டுக்கலாமா, இல்லை எத்தனை முகம் நம்ம வந்து ருத்ராட்சம் போட்டுக்கலாம், குழந்தைகளுக்குன்னா எத்தனை முகம் போட்டுக்கலாம், பெரியவங்களுக்குன்னா எத்தனை முகம் போட்டுக்கலாம், கல்யாணம் முடியாதவங்க எத்தனை முகம் போட்டுக்கலாம், கல்யாணம் முடிஞ்சிருக்கிறவங்க எத்தனை முகம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் கேட்குறாங்க. அது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்க. இது எப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம், ஃபோன் பண்ணுறோம், ஃபோன் எடுக்கிறதில்ல, அதே மாதிரி உங்களுக்கு வந்து கூப்பிட்டா வந்து ரெஸ்பான்ஸ் கொடுக்குறதில்ல அப்படின்னு. எங்களுக்கு கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும் சேவை பண்ணணும், எல்லா மக்களுக்கும் நாங்கள் வந்து பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கத்தில் தான் இந்த பதிவு போடுறோம். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் எல்லாமே நாங்கள் பதிவு போடுறோம். ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையில் நம்ம வந்து எல்லாத்துக்கும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். இதில் என்ன ஒரு விஷயம்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, ஆட்கள் பற்றாக்குறை. நிறைய பேர் கேட்குறாங்க, ஆள் இல்லாமல் ஏன் வியாபாரம் பண்ணுறீங்கன்னு. அதாவது கேள்வி கேட்குறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, சொல்கிறதுக்கு விஷயம் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா, ஒரு ஃபோன் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 15 ஃபோன் 20 ஃபோன் கிராஸ் ஆகுது. அந்த ஃபோன் பேசிட்டு ரெண்டாவது வைக்கிறதுக்குள்ளே இன்னொரு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கேட்டவங்க என்ன கேட்குறாங்கிறத எங்களுக்கு மறந்து போயிடுது. அதனால் வாய்ஸில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்களுடைய பேர், உங்களுடைய தகவல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறோம். அதுவும் போக பார்த்தீங்கன்னா நிறைய பிராடுத்தனம் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ருத்ராட்சம் கேட்டு வந்து ஆன்லைனில் உங்களுடைய நம்பர் போடுறீங்க. அந்த நம்பரை வந்து தவறான நபர்கள் இந்த ஆன்லைன்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த நம்பர் எடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாலாஜன் கூட பேசுகிறாங்க, அவங்க நீங்கள் ருத்ராட்சம் கேட்டிருந்தீங்கல்ல அப்படின்னு. ஆமாம் சாமி, ருத்ராட்சம் கேட்டிருந்தேன், எத்தனை மாலை வேணும் உங்களுக்குன்னா, அப்போ எங்களுக்கு ஒரு 10 மாலை வேணும்னா உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு பிஆர் கோடோ இல்லை நம்பரோ அனுப்பிச்சி விட்றாங்க. அதுக்கு நீங்கள் பணம் போட்டுறீங்க. எங்கள் நம்பர் கூப்பிட்டு கேட்குறீங்க, இந்த மாதிரி பணம் போட்டாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு மாலை அனுப்பலை அப்படின்னு. அப்போது நமக்கு வந்து என்ன ஆகுதுனாக்கா, சரியான பதில் நம்ம வந்து சொல்ல முடியல. அதனால் கொஞ்சம் எல்லாம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஏமாற்ற மாட்டோம். நம்ம ஸ்தாபனம் மெயினில் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரத்தில் மெயினில் இருக்குது. ஏன்னா வாங்குறவங்க பூரா பார்த்திங்கன்னா ஏதோ இது வந்து ஃபேன்சி பொருளோ மற்றபடி ஒரு ஆடம்பர பொருளோ கிடையாது. இதெல்லாம் சிவனடியார்கள் அணியக்கூடிய ருத்ராட்சம். இதில் வந்து நம்ம யாரையும் வந்து நம்ம ஏமாற்ற போகிறதில்ல. ஆனால் ஏமாற்றக்கூடிய கோஷ்டி தனியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய கம்பெனியில் நாங்கள் போடக்கூடிய அந்த பதிவில் போடக்கூடிய நம்பரை தவிர்த்து வேறு எந்த நம்பர்லேருந்து ஃபோன் வந்தாலும் தயவுசெய்து எடுக்காதீங்க. அதுக்கு இப்போ வீடியோ கால் பண்ணி பேசிட்டு கூட நீங்கள் பணம் போடுங்க, தப்பு இல்லை. கொரியர் வர்றதுக்கு கொஞ்சம் நான் காலதாமதம் ஆகினாலும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருந்து கேளுங்க. பணம் உங்களுக்கு எங்கள் கம்பெனிக்கு ரெண்டே ரெண்டு ஜிபே நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். ஒன்று 8870342999, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 7010231628. இந்த ரெண்டு நம்பரை தவிர்த்து எங்களோட ஜிபே நம்பர் கிடையாது. அதை நான் அந்த ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். ஆமாம், அதாவது இந்த பெரிய நெடிய சந்தேகங்கள் இருக்குது. நான் ஒவ்வொரு வீடியோவாக போட்டு உங்களுக்கு நான் அதுக்குள்ள தகவல்களை சொல்கிறேன். இந்த கேட்குற நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறேங்க, ஃபோன் பண்ணுறேன் நீங்கள் எடுத்து. ஏன்னா வந்து இப்போ காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் என்னுடைய நான் வலைத்தளங்களில் எல்லா நண்பர்கள்ட்டையும் ஃபோனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 ஃபோனு எங்கள் கம்பெனிக்கு இருக்குது. எல்லாமே நான் தொடர்பு கொண்டுகிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் சாமிகிட்ட பேச முடியல, நீங்கள் தான் பேசுகிறீங்க, பிள்ளைங்க தான் பேசுகிறீங்க, சாமிகிட்ட கொடுங்க சாமிகிட்ட கொடுங்கன்னு சொல்கிறாங்க. நேர்லையும் நிறைய பேர் நம்மகிட்ட வந்து சாமி கும்பிட்றதுக்காக இருக்கட்டும், நல்ல விஷயங்கள் கேட்டதாக இருக்கட்டும், இல்லை ஜாதகம் ராசிக்கல் பார்க்குறது மாதிரி வர்றாங்க. நான் அவங்கள ஒருத்தையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். அதனால் தயவுசெய்து நண்பர்களே, சிவ அடியார்கள் எல்லாருமே இருக்கட்டும், ஆன்மீக நண்பர்களாக இருக்கட்டும், எங்கிட்ட பொருள் வாங்கக்கூடிய அனைத்து கஸ்டமர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் பொறுமை காத்துறீங்க. நானும் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்திரிச்சி எல்லா இறை வழிபாடுகளையும் முடிச்சுட்டு தான் நான் வந்து வியாபாரத்துக்குள்ள வர முடியும். எனக்கு வியாபாரம் முதல் கிடையாதுங்க. எனக்கு வந்து இறை வழிபாடு தான் முதல் முக்கியம். அதை முடிச்சதுக்கப்புறம் நான் அடுத்த வேலைக்கு வர முடியும். ஆனால் ஃபோன் பண்ணுறவங்க கண்டிப்பாக கேட்குறதுக்கு இப்போ ஆட்கள்லாம் இருக்காங்க. தயவு செய்து எல்லோரும் பொறுமை காத்து கண்டிப்பாக வாங்க. இப்போ நான் சொல்லியிருந்த இந்த சந்தேகமான விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஒவ்வொரு பதிவாக வீடியோவில் தர்றேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிடுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ பாலாஜி & கோ, ஆர்எஸ்புரம், யோகலட்சுமி நரசிம்மர் அருளாசி இல்லம், கோயமுத்தூர், டிபி ரோடு 168, டிபி ரோடு முதல்ல ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வர்றவங்க நேரில் வந்துடுங்க. கண்டிப்பாக நான் உங்களை சந்திச்சிருவேன். இங்கே வெளியூர் போனால் சந்திக்க முடியாது. ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.